உறவுகளுக்கு வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு விழுக்காடுக்கு மேலே வாக்கு வாங்கி மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து வந்ததில் எல்லாருக்கும் மகிழ்ச்சி, எனக்கும் மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். யாருக்கு வாழ்த்துக்கள்? அண்ணன் சீமானுக்கு மட்டும்தான் வாழ்த்துக்கள். அதில் நிறைய பேர் வந்து வேட்பாளர்கள் நின்னாங்க, அவங்களுக்கு என்னோட மகிழ்ச்சி நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா பெண்கள்லாம் வந்து ரொம்ப வந்து நாகப்பட்டினத்தில் இருந்த கார்த்திகா வந்து நின்று இருந்தாங்க, அவங்க வேட்பாளராக இருந்தாங்க. அதுபோல் எழிலரசி வந்து தஞ்சாவூர்லேயே இங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு போய் அங்கே போய் நிற்க வச்சுருந்தாங்க. சொல்லப்போனால் அவங்க தான் வந்து தமிழ்நாட்டில் அதிகமான வாக்குகள் எடுத்திருந்தாங்க. அந்த பொண்ணுகிட்ட கூட அன்றைக்கி வந்து பேசி தங்கச்சி வாழ்த்துக்கள் மான்னு கூட பேசியிருந்தேன். அந்த அது போல் இருந்த பல பேருக்கு என்னோடய வாழ்த்துக்கள். ஆனால் இந்த வெற்றி வந்து நமக்கான வெற்றி, இது வந்து இந்தியாவிலே வந்து மிகப்பெரிய வெற்றி அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பேச நான் கேட்டுட்டு இருந்தேன். உண்மைதான் நம்ம வந்து ஏற்றுக்கிட்டாலும் கூட இப்போ வந்து ஊடகவியலாளர் வந்து நம்ம பேரையே சொல்லணும் அப்படின்னா இந்த அண்ணன் ரவீந்திரன் துரைசாமிலாம் வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது வந்து எனக்கே வந்து ஒரு மாதிரி இருந்தது. என்னென்னா மகிழ்ச்சியாக இருந்துச்சா அப்படிங்கிறதோட ஒரு மாதிரி விரக்தியாக இருந்தது. என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா அவர் சொல்கிறாரு இந்தியாவிலேயே வந்து நல்ல வெற்றிங்கிறாரு, ரைட்டு ஏற்றுக்கலாம். அதே சமயத்தில் சீமானே எதிர்பார்க்காத வெற்றி அப்படின்னு சொல்கிறாரு. சீமானே எதிர்பார்க்காத வெற்றி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நான் வந்து ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நான் எனக்கே வந்து ஒரு விரக்தி இருக்குது, இந்த வெற்றி வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது, இதோட வந்து பெருசு தான் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் நிற்கிறேன்னா எங்கள் அண்ணன் வந்து இதுக்கு மேலே என்ன ஒரு அவர். அதே போல் உலகத் தமிழர்கள் இருக்கிறாங்க பாருங்க, அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த நாம் தமிழர் வெற்றிங்கிறத வந்து சாதாரணமாக இந்த மாநிலத்தோட வெற்றி, இந்த அரசியல் கட்சியோட வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு தன்னோட வெற்றி. அப்போ அந்த வெற்றி வந்து எந்த அளவு வரணும் அப்படின்ற அந்த உழைப்பை நம்ம வந்து பார்க்கணும். அப்போ இதோட வந்து பெருசாக வந்து நான்லாம் எதிர்பார்த்தேங்க. அதுதாங்க வந்து பல பேர் வந்து என்கிட்ட வந்து வெளிநாட்டிலேருந்து பேசின அந்த தம்பிகள்லாம் என்கிட்ட வந்து சொன்னது தான், ஆனால் வெற்றியான வெற்றி தான்ப்பா அப்படின்னேன். ஆனால் நம்ம கொண்டாடக்கூடிய வெற்றியா அப்படின்னு கேட்டால் இல்லைப்பா, அண்ணன் சீமானுக்கு வந்து நம்ம கொடுத்த அந்த ஒரு அவரோட உழைப்புக்கான அந்த ஒரு வேர்வை துளிக்கான அந்த வெற்றி தான் இது. நாம் தமிழர் கட்சியில் இருக்க பொறுப்பாளர்கள் கொடுத்த அந்த ஒரு உழைப்பு இருந்துச்சா அப்படின்னு பார்த்தா இல்லைன்னு தான் சொல்லணும். நம்ம பாட்டில் சும்மா வந்து அந்த சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தனை கொல்லணும்னு முடிவு எடுத்துட்டோம்னா வெல்லம் கொடுத்து கொள்ளலாம், விஷம் கொடுத்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளே வந்து இருக்கலையா சிறப்பான வெற்றிங்க, அருமையான வெற்றிங்க, அவர்லாம் இல்லைன்னா இங்கெல்லாம் எதுவுமே முடியாதுங்க, அதெல்லாம் அசைக்க முடியாதுங்க. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி அசைக்க முடியாது, அண்ணன் சீமானை எவனாலையும் வீழ்த்த முடியாது. ஏன் சொல்கிறேனே, எனக்கே இந்த அளவு திமிரு இருக்குன்னா எங்கள் அண்ணனுக்கு இதோட நூறு மடங்கு திமிரு இருக்கும். அந்த அளவு வந்து துணிச்சலாக எடுத்த கொள்கையில் ரொம்ப தெளிவாக இருப்பார், அதை வந்து நான் ஏற்றுக்கிறேன். அதே சமயத்தில் இந்த வெற்றியை வந்து நம்ம கொண்டாடி அப்படி கழித்து மல்லாக்கப்படுத்தணும் அப்படின்னோம்னா அது சரி வராது, போட்டு போச்சுட்டு ஏறி போயிட்டே இருப்பான். இப்போ வேற வேறு கட்சிகள்லாம் எப்படி இயங்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம எப்படி இயங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சல்லிக்கட்டுக்கு முன்னாடி நம்ம இயங்கின இயக்கம் வந்து இன்னைக்கு நம்ம இயங்குறோமா அப்படின்னா உண்மையிலே இல்லைன்னு தான் சொல்லுவோம் நான்லாம்.
அவன் யார் எது நினச்சா நமக்கு என்ன இருக்குது? நம்ம வந்து ஒரு ஊடகவியலாளராகவும் இருக்கிறோம். அதே சமயங்களில் நாம் தமிழர் கட்சி கொடி வரதுக்கு முன்னாடி வந்து அதை அந்த என் குடி போயிடுச்சுன்னு சொல்லி நின்னதில் ஒரு ஆள் நான் அந்த இடத்துல. அது அண்ணன் சீமானுக்கு தெரியும். ஏற்கனவே முன்னாடி இருந்தாங்கல்ல அந்த பொறுப்பாளர்கள் நிறைய பேருக்கு தெரியும். இப்போ சில பேர் தான் அதுலேயே இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும். அப்போ எங்களுக்கெல்லாம் என்ன ஒரு நோக்கமாக இருக்கும்னா, நாங்கள் வந்து எப்படியாவது இந்த வெற்றியை போதும் அப்படின்னு சொல்லி வந்த ஆள் கிடையாது. அப்படி வந்திருந்தோம்னா நாங்கள் எதுக்கு இந்த ஒரு தத்துவத்தை வந்து முன்னாடி வைக்கிறோம்? எங்களுக்கான தத்துவம் என்ன தெரியும்ல? ஐயா ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாறு லட்சியம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நிச்சயம் அப்படின்னோம். பதினாறு தேர்தலில் உறுதியாக நிற்கிறோம்னோ இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நிச்சயம்னுமா அதில் வென்றோமானா இல்லை. அப்போ எங்களுக்கான ஏக்கம் உள்ளுக்குள்ளே கிடக்குது. ஏன் வந்து இந்த அளவு நம்ம வந்து கொதித்து எழுந்து பேச வேண்டியதாக இருக்குன்னா, எந்த கட்சி வந்து என் இனத்தை வீழ்த்தி வந்துச்சோ அழிச்சு வந்துச்சோ அந்த கட்சி வந்து இன்னைக்கு வந்து மேலே வந்து நின்றுட்டு இருக்குது. அதுக்கு கீழே வந்து நாங்கள் நிற்கிறோம். வாக்கு விழுக்காடுல நம்ம வந்து வாங்கிட்டோங்கிறத திருப்பி திருப்பி பேசக்கூடாது. அண்ணன் சீமான் இந்நேரம் முதலமைச்சர் ஆயிருக்கணுமானா ஆயிருக்கணும். ஏன்னா உழைப்பு வந்து அந்த அளவு உழைப்பு போட்டிருக்கிறாரு. அண்ணன் சீமான் வியூகம் வந்து வேற மாதிரி இருந்துச்சுங்க. அதெல்லாம் சும்மா வந்து நம்ம ஏதோ போகிற போக்கில் வந்து பேசிட்டு போகிறதெல்லாம் கிடையாது. அவர் கட்சி ஆரம்பிச்சப்ப இதெல்லாம் ஒரு கட்சா, இந்த இவன்லாம் ஒரு தலைவனா அப்படின்னு கேட்டவங்களாம் இருக்கிறான். இதே கும்பகோணத்தில் வந்து முன்னெல்லாம் கொடி கட்டுறதுக்கு வந்து அதிகமான ஆட்கள்லாம் இருக்காது. இப்போ தம்பி வந்து குமரவேல்லாம் வேற இறந்து போயிட்டான். அப்போ நான் போயிருந்த சமயங்களில் மாரி ஒன்று நடந்துச்சு. இந்த பக்கம் வந்து கொடியை கட்டிகிட்டே போயிட்டு இருக்கிறோம், இந்த பக்கம் கொடியை கட்டிட்டு போயிட்டு இருக்கிறோம், தம்பிங்க வந்து கொடி கட்டிட்டு இருக்கானுங்க. என்னடா ஒன்றும் அவனுங்களை காணோம் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்துட்டு போய் அங்கே போய் மேம்பாலத்திட்ட பார்த்துட்டு வாடானப்ப அங்கே ஒருத்தன் குடிகாரன் முடிஞ்ச வச்சு அவனை கேட்டுக்கிட்டு இருக்கிறான். இது யார் இது? சீமானுங்க. சீமான்னா இது போல் வந்து நாம் தமிழர் கட்சிங்க. ஓ, எல்லாருமே கட்சி வச்சுட்டீங்களா? ஆ, இந்த கட்டையாக இருக்கிறானே இவன் தான் சீமானா? இல்லை, இப்படி தான். இப்போ வந்து சில பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர் ஆகணுனாலே இவங்க அப்பா வந்து பின்புலம் வச்சிருப்பாரு, அவங்க தாத்தா இந்த கட்சியில் இருந்தாங்கம்பாங்க, இவன் பெரிய கோடீஸ்வரம்பாங்க. ஆனால் சீமானுங்கிற ஒரு தனி மனிதன் அந்த தன்னோட உயிரை வந்து வெளியில விட்டுங்க. உண்மையாக சொன்னோம்னா அதான் உயிரை வந்து இழந்து தான், உயிரை பணையம் வச்சு கடல்மான் ஆப்ரேஷன்னு சொல்லி இங்கே வந்திருந்தாங்க அண்ணன் சீமானை வந்து செய்யறதுக்காக. இன்னைக்கு அதெல்லாம் தெரியாதவங்க என்ன பேசிட்டு இருக்கிறாங்கன்னா, பல பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இது யுத்தம் நடந்தப்பயே சீமானை வந்து வேற மாதிரி அப்படிலாம் பேசுறாங்க. எனக்கெல்லாம் வந்து பக்கத்துல நின்ன இடத்துல இருந்து நான் விலகி வந்தனால என்னால் வந்து அதிகமாக வந்து பேச முடியல. என்கிட்ட வந்து யாராவது பேசுறவங்க சொல்லுங்க, சீமானை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லுங்க, வந்து என்கிட்ட கேளுங்க. சீமான் உழைத்த உழைப்புல யாருமே வந்து அதுக்கு சமமாக வந்து உழைக்கவே இல்லை. பல பேர் பாருங்கங்க, நான் வந்து சில பேரை வந்து சொல்லிடக்கூடாது, ஏன்னா எல்லாத்தையும் நம்ம வந்து அண்ணன் தம்பியாக பழகிடுறோம் அப்படின்றதுக்காக பார்த்துட்டு இருக்கிறேன்.
எம்பி தேர்தலில் சீட்டு கிடைச்சதுக்கு அப்புறமே வந்து எம்பி ஆகிட்டாங்க பல பேர். ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டாங்க. இப்போ வேணா அடிச்சு பாருங்க, வேணா தனியாக என்கிட்ட கூப்பிட்டு சொல்லுங்க, நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் முடியுதா? நம்ம என்னத்துக்காக அடிக்க போகிறோம்? இப்போ ஒரு எதிர்கட்சியாக இருப்பாங்க, வெளியில் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட பேசினா கூட அவங்க வந்து எடுத்து பேசுவாங்க. இல்லைங்க இது போல் இந்த பகுதி போகணும், இந்த பகுதியில் இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வாக்கு ஒரு பகுதியில் வந்து நாங்கள்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி போடுறதுக்கு தயாராக இருக்கிறோம், எல்லாரும் வந்து வேட்பாளரை சந்திக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசும்போது அது கிடைச்சா கூட இருக்குல்ல, பெரிய காமெடி தான் இங்கெல்லாம் நடக்கும். அதே போல் மக்கள் பிரச்சனையை எடுத்து பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாங்கள்லாம் முன்னாடி நின்று எடுத்து பண்ண அளவுக்கு வந்து இப்போல்லாம் வந்து அந்த அளவு நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையை சொல்லணும்னா இங்கே குறைஞ்சுதான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டோம், குறைஞ்சிருக்கு. அது வந்து தம்பிகள் எதுக்காக வந்து குறைச்சிருக்கிறாங்க, என்ன காரணம் அப்படின்றது தெரில. உடனடியாக சொல்கிறாங்க ஊடகம் இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த ஊடகம்லாம் இல்லாமலாம் இல்லை, தம்பி இடும்பம் வச்சிருக்கான், ஊடகம் வச்சிருக்கான், நான் ஊடகம் வச்சிருக்கிறேன்னு சொல்ல போனால் நான்லாம் வந்து பதிவு பெற்ற ஊடகம்லாம் வெளியில் இருக்க கட்சிகளுக்கே நம்ம வந்து ப்ரோமோ பண்ணி கொடுக்குறோம், அவங்களோட நிலைகள் எடுத்து போடுறோம். இன்னைக்கு தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா சேப்பனா ஒரு இருபதாவது வார்டுங்க, அதில் என் தம்பி வந்து முக்கியமான பொறுப்பில் என் நம்ம கட்சியிலே இருக்கிறான். அந்த பகுதியில் வந்து தொடர்ந்து ஆறு மாதமாக வந்து சரியாக தண்ணி வரது இல்லையா, அது இந்த ஒரு வாரமும் சுத்தமாக தண்ணி வரதில்லை. அதுக்கு வேற கட்சிகள் போராடுதாங்க, குடத்தை எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு தமிழ்நாடு இல்லை எல்லா மீடியாவிலையும் வருதுங்க. அந்த இடத்துல என் தம்பி போராடினா எனக்கு எப்படி இருந்திருக்கும்? வேற கட்சி போராடுறாங்க, அவங்க வந்து சொன்னாங்க இப்போ நாங்கள் போராடுறோம்னு சொல்லி, சரிங்க நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருப்பி மாநகராட்சியில் கூப்பிட்டு அவங்கள்ட்டையும் பேசி என்னங்க காரணம் அப்படிங்கும்போது அவங்க சொல்கிறாங்க ஊதா பைப்பு வந்து பதிச்சு அந்த ஒரு ப்ரைவேட் கன்சர்ன் வந்து தவறு செஞ்சுட்டாங்க சார் அப்படின்னாங்க. யார் தவறு செஞ்சாங்கங்கிற முக்கியம் இல்லை, உங்கள் வீடு அங்கே இருந்தால் நீங்கள் இருப்பீங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து ஊடகத்து வாயிலாக வந்து நம்ம அவங்கள்ட்டையும் நேரடியாக பேசி அவங்க வந்து உடனடியாக நாங்கள் வந்து சரி பண்ணுறோம் சார் அப்படின்னாங்க. அதே போல் அவங்கள்ட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க, போராட்டம் நடத்துகிறவங்கள்ட்டையும். நான் தனியாக இண்டிவிஜுவலாக எனக்கு எப்போதுமே ஒரு பழக்கம் உண்டு. இந்த ஒரு நாலு தொகுதி, அதாவது நாலு ஊர் வந்து தேர்தல் புறக்கணிப்பு பண்ணாங்க. அது எந்த கட்சிக்காரங்க எடுத்து பேசுனாங்கன்னுலாம் எனக்கு தெரியாது, யாரும் பேசலை, சொல்ல போனால் விட்டுட்டாங்க. கருப்பு கொடி ஏந்தி பண்ணாங்கன்னு ஒன்று. இப்போ நம்ம போனோம் தான் இப்போ வந்து அங்கே வந்து அன்னைக்கு மறுநாளே வந்து உடனடியாக வந்து தேர்தலுக்கு வந்து நாங்கள் வந்து வாக்களிக்கிறோம்னு சொல்லி காலைல பதினோரு மணிக்கு வந்து தாசில்தார்ட்ட எழுதி வாங்கி வாக்களிக்க விட்டோம். இது போல் நமக்கால முடிகிற அளவுக்கு ஒரு சமயத்தில் வந்து நமக்கெல்லாம் யாருமே இல்லைன்னது போக நாங்களாம் இருக்கிறோம். ஆனால் நம்மளெல்லாம் பயன்படுத்துகிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கிறவங்க பயன்படுத்துகிற அளவு கூட பயன்படுத்துறது கிடையாது. அதனால ஒன்றும் இல்லை. ஏன்னா வந்து எப்போதுமே இவங்க பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் நம்ம கிடையாதுல்ல. நம்ம வந்து நோக்கம் வந்து இனத்தின் விடுதலைங்க. அது சும்மா வந்து என்னோட ஒரு கருத்து சொல்கிறதோ இல்லை இன்னொருத்தர் ஒரு கருத்து சொல்கிறதோ அதெல்லாம் கிடையாது. இப்போ எதுக்காக வந்து நம்ம இதெல்லாம் போட வேண்டியதாக இருக்குன்னா, இப்போ அதிமுக வந்து ஒன்றிணையணும்னு சொல்லி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து அண்ணன் சீமானை தவிர வந்து பெரிய ஒரு உழைப்பை வந்து யாரும் போட்டோமா போடுறாங்களா அப்படின்னா இல்லை. இப்போ என்னெல்லாம் கேட்டிங்கன்னா நான் போட்டுட்டு தாங்க இருக்கிறேன். இப்போ என்னோட வாகனத்தில் வந்து இருக்கிறபடி இருந்துகிட்டு இருக்குது. என்ன வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, தேர்தல் ஆரம்பித்து அந்த அறிவிப்பு வந்த கையோடய பார்த்தீங்கன்னா முழுவதுமே வந்து தேர்தல் பதிவு மட்டும்தான் போட்டேன் இந்த மாநாடுல.
வேறு எதுவுமே போடல. அதுக்கப்புறம் வந்து நான் வேற எதுவும் போட்டாலும் யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, அது என்னத்துக்குன்னு தெரியல. இது போட்டப்போ வந்து நமக்கான ஆதரவு அதிகமாக இருந்துச்சு, ஆனாலும் நார்மலாக இருந்துச்சு. எப்போவுமே ஒன்று செய்வாங்க இல்லையா, அண்ணன் வந்து பக்கத்தில் யாரை வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தானே ஆதரவு அதிகமாக சொல்லுவாங்க. மக்கள் பக்கத்தில் யார் நிற்கிறாங்கிறது வந்து வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியாது இல்லையா? ஏன்னா அவங்க வந்து எங்களோட ரொம்ப தூரத்தில் இருப்பாங்க, அதனால் அவங்களுக்கு தெரியாது. நாங்கள் எல்லா பொறுப்பையும் நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கணும்னா இருந்திருந்துருக்கலாம். ஆனால் நாங்கள் அதெல்லாம் வச்சுக்காமல் நாங்கள் வந்து எடுத்து கொடுத்ததோட காரணம் என்னென்னா, அண்ணன் எங்களோட ஆள், தலைவர் எங்களோட தலைவர். அதை இப்போ அதை தான் நான் சொல்ல வந்தேன். ஏன்னா இப்போது ஒரு ஒரு கட்சி வந்து விழுக்காடு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. சில இடத்துல வந்து நாங்கள் வென்னுட்டோம்னு சொல்லி வந்து பிஜேபிக்காரவங்க பேசுகிறாங்கன்னா, அவங்கெல்லாம் வந்து பேசுகிற அளவுக்கு வந்து நம்ம கட்சி வந்து அவங்க ஒரு இது சொல்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நிரந்தர தலைவர் யாரும் கிடையாது. ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. உலகத்தில் நமக்கு கிடைச்ச அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான தலைவர் வேறு யாருக்குமே கிடைக்கல. நமக்கு இருக்கிற மாதிரி ஒரு வந்து ஒரு உறவினராக வந்து நம்மளோட அண்ணன், நம்ம குடும்பத்தில் வந்து மூத்தவன் அண்ணன் சீமான், இது போல ஒரு தலைவன், இது போல ஒரு அண்ணன் யாருக்குமே கிடைச்சதே கிடையாது. இதை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கணும். அப்போ எங்களை மாதிரி இந்த ஊடகத்தில் சாதாரண வந்து ஒரு வலைவலி வச்சிருக்கிற தம்பிகளாக இருக்கலாம், அண்ணன்களாக இருக்கலாம், அவங்களும் வந்து என்ன செய்யணும்னா இந்த வெற்றியை வந்து மிக பெருசாக வந்து நம்ம கொண்டாடணும் அப்படின்ற எண்ணங்களை விட்டுட்டு இந்த வெற்றிக்கு அடுத்து வந்து நம்ம என்ன செய்யணும்னா சட்டமன்றத்துக்குள்ளே நம்ம வந்து போயிடணும். அப்போ சட்டமன்றத்துக்குள்ளே போனாதான், இப்போ பாருங்க நீங்கள் ஆந்திராவில் வந்து இப்போ நாயுடு இவர் போயிட்டாரு. இவர் வென்றதுக்கு அப்புறம் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவர் போய் வந்து பிரதமரை பார்க்கணுன்னப்ப பிரதமர் வந்து பார்க்கல. ஆனால் பிரதமர் வென்றதுக்கு அப்புறம் இவர் வென்றதுக்கு அப்புறம் பிரதமர் என்ன செய்யறாரு, இவருக்கு வந்து ஃபோன் பண்ணி வந்து பேசுறாரு. இதை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ நம்ம வந்து சொன்னா வந்து யாரும் கேட்கணும்னா நம்ம நின்று வென்றாதான் வந்து யாரும் கேட்பாங்க. அப்போ நம்ம வெல்லக்கூடிய இடத்துக்கு நம்ம வரணும்னா என்ன செய்யணும், அண்ணன் சீமான் அளவுக்கு நம்மளோட உழைப்பை போடணும். அதுதான் உதாரணமாக சொன்னேன். நம்ம கட்சியில அந்த பகுதியில் எல்லா பகுதியிலையும் இருக்கிறாங்க. அந்த பகுதியில் இருக்கிறவங்க அவங்களுக்கான பிரச்சனைகள் எடுங்க. அப்போதான் வந்து மக்களுக்கு நம்ம யாருன்னே தெரியும். இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்குள்ள தஞ்சாவூர் வந்து இருபத்தி ஒரு வார்டு கட்டி வச்சிருந்தேன். அதை கூட போய் அண்ணன்ட்ட வந்து கட்சிக்குள்ள கட்சி கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசி, ஆனால் அண்ணன் அதை பற்றி என்கிட்ட கேட்கல. அப்படிலாம் பேசி தான் வந்து நம்மளெல்லாம் வந்து ஏதோ வாக்கு விழுந்தா வந்து அது ராம்குமாருக்கு விழுகிற வாக்கு அப்படின்லாம் கூட நினச்சிக்கிட்டாங்க. அப்படி கிடையாது. வாக்கு விழுந்தா அண்ணன் சீமானுக்கான விழுகிற வாக்கு தான். வாக்கு விழுந்தா தமிழினத்துக்காக கிடைக்கிற வாக்கு தான். வாக்கு கிடைக்குதுன்னா தலைவனுக்காக கிடைக்கிற வாக்கு தான். இது வந்து தனிப்பட்ட மனிதன் கிடைக்கிற வாக்கு கிடையாது. ஆனால் அதே சமயங்களில் ஒரு மெட்டீரியல்னு ஒன்று தேவைப்படுது இல்லை. எவ்வளோ பெரிய ஒரு செய்தி எழுதணும்னா கூட அதுக்கு ஒரு இங்கு தேவைப்படுது, அதுக்கு ஒரு பேனா தேவைப்படுது இல்லை. அந்த பேனாவாக தான் இங்கே இருக்கிற வேட்பாளர்கள் இருக்கணும், அந்த பேனாவாக தான் இங்கே இருக்கிற பொறுப்பாளர்கள் இருக்கணும். அதில் உழைப்பாக வந்து அவங்களோட உழைப்பாக வந்து இங்கு இருக்கணும். அது போல தான் நம்ம இங்கே இருக்கணும்னு நான் வந்து விருப்பப்படுறேன். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஒரு ஒன்றரை வருஷம். அந்த ஒன்றரை வருஷங்கிறது இப்படிங்கிற நேரத்தில் முடிஞ்சு போயிடும். அப்போ இந்த வெற்றியே நம்ம வந்து பேசி பேசி பேசிட்டு இருக்கிறதோட இது வெற்றியா அப்படின்னு பார்த்தா உண்மையாக இல்லைங்கிறத தான் நம்ம வந்து ஒத்துக்கணும். சரி, ஒன்றரை பர்சன்ட் வந்து அதிகமாக வாங்கிட்டோம், அடுத்த ரெண்டு பர்சன்டேஜ் அதிகமாக வாங்குறோம், இதுக்காக நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம், இதுக்காக நம்ம வந்து நின்றுட்டு இருந்தோம்? அப்படி கிடையாது. அந்த அதிகாரம் வந்து நம்ம கையில் வரணும்ல, அதுக்கான வேலைகளை செய்வோம். எது நடந்தாலும் நடந்திருந்தாலும் அது எல்லாத்தையும் மறப்போம். இனிமே வந்து நமக்கான வேலைகள் என்னங்கிறத முழுசாக வந்து முடிவெடுத்துக்கங்க. உறுப்பினர் அட்டை போடுறேன்னு சொல்லி நான் இத்தனை அட்டை போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த திமுகவில் இருக்கிறவங்கள்ட்ட வந்து வாங்கி போடுறதும், இந்த அண்ணா திமுக இருக்கிறவங்களை வாங்கி போடுறதும் அதெல்லாம் விட்டுட்டு உண்மையாக நமக்கு தெரியும்ல. இப்போ என்னெல்லாம் உட்கார வச்சிங்கன்னா சொல்லுவேன், நான் என் மனசுக்கு வந்து நிம்மதியாக சரியாக தானே வேலை செஞ்சேங்க, என்னோட வேலையை வந்து யாரும் வந்து கேட்க முடியாது. ஏன்னா அந்த வேலையை வந்து யாரும் கேட்கணுங்கிறதுக்காக நான் வந்து செய்யலை, என்னோட ஆத்மார்த்தத்துக்காக நான் செய்கிறேன், எனக்கான கடமைக்காக நான் செய்கிறேன். எதுவுமே ஊடகம் இல்லையா, நான் தான்ப்பா ஊடகம்னு வந்துடுறேன். எந்த கட்சியுமே எனக்கு பேசாதா, நான் தான்ப்பா கட்சியை வச்சிருன்னு சொல்லி எங்கள் அண்ணன் வந்தார். இவ்வளோதான் எங்களுக்கு. யாருமே எங்களுக்காக போடா போராடவே இல்லையா, அப்போ நானே நின்று போராடணும்னு சொல்லி நம்மளோட தலைவர் வந்தார். இப்படி தான் வந்து நாங்கள் எல்லாருமே வந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம எல்லாருமே வரணும்னு நம்ம வந்து நினைக்கிறோமே தவிர இந்த வெற்றியை வந்து இப்போ ரவீந்திரன் துரைசாமி வந்து எதிரே பார்த்துருக்க மாட்டார் சீமான், அந்த அளவு வெற்றி அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் கிடையாது. சீமான் இதோட பெருசாக எதிர்பார்த்திருப்பாரு. எதிர்பார்த்திருப்பாருன்னா எங்களுக்கான இலக்கு, எங்களோட கனவு வந்து மிக பெருசு இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து பேசும்போது வேணா சொல்லலாம் விழுக்காடு வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி. இந்த விழுக்காடு எதுக்கு? மக்கள் வாக்களிச்ச அத்தனை பேருக்கு நன்றி தான், வாழ்த்துக்கள் தான். வேலை செய்ய அத்தனை பேருக்கும் வந்து வாழ்த்துக்கள் தான். அதே சமயங்களில் இன்னும் ஒற்றுமையா இருந்து வேலையை பார்க்கணும். இல்லை எனக்கெல்லாம் ஒத்துமையெல்லாம் இருக்க தெரியாதுப்பா, எனக்கு வந்து நான் வந்து மிகப்பெரிய ஆண்டப்பா நான், எனக்கு இவங்க தான்ப்பா முக்கியம் அவங்க தான்ப்பா முக்கியம்னா தயவு செய்து வெளியில போயிடுங்க. கட்சியில பொறுப்புல வந்து வெளியில போயிடுங்க, கட்சியில இருங்க. அதை விட்டுட்டு சும்மா வந்து ஃபோன் அடிச்சு எடுக்காம இருக்கிறது, ஏதாவது வந்து நான் தான்ப்பா ஆளு, நான் இவனை தான்ப்பா நீக்குவேன் இவனை தான்ப்பா நீக்குவேன்னா நீக்கிறதுக்கு வந்து கட்சியில பொறுப்பாளர்கள் தேவையில்லை, சேர்க்கறது தான் கட்சியில பொறுப்பாளர்கள் தேவை. அப்படி சேர்த்து ஒரு ஒரு ஓட்டா சேர்த்தது தான் நீங்க வந்து முப்பது லட்சம் ஓட்டுக்கு மேலே வந்திருக்கு, எட்டு விழுக்காடுக்கு மேலே வந்திருக்கு அண்ணன் சீமானால. நீங்க வீ விளக்கு நீங்க பாருங்க வீணா, அதனால வந்து எத்தனை ஓட்டுகள் வெளியில போயிருக்குன்னு நீங்களாம் நினைக்க வேணாம். அவங்கள்ட்டையும் நான் பேசினா அவங்க எல்லாருமே சொன்னாங்க நாங்கள் இங்கே தாங்க வாக்கு செலுத்தணும்னு. அப்போ எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து யாரும் வந்து விலகி போயிட்டாங்கன்னுலாம் இல்லை, உங்களால் வந்து விலகி நின்னா கூட அந்த இனத்தின் அந்த ஒரு வழியை உணர்ந்து தான் நிற்கிறாங்க. இன்னைக்கும் பல பேர் நம்ம வந்து பார்க்குறோம். இது அதுக்குன்னு வந்து நம்ம யாரையும் எடுத்து நம்ம வந்து தொடர்புபடுத்தலாம் பேசலை. ஆனால் இங்கே நம்ம பக்கத்தில் உள்ள தம்பிகள்கிட்ட நம்ம பேசும்போது என்னப்பா பண்ண அப்படிங்கும்போது அவங்க மேற்கொண்டு சொன்னாங்க, நான் வந்து மைக் சின்ன தாங்க வாக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அவனுக்கெல்லாம் வந்து வெளியில போய் நின்றுக்கிட்டு கூட வெளியில விரட்டி விட்டதுக்கு அப்புறம் கூட அதை வந்து நேசிச்சுட்டு இருக்கான்னா அவன் தலைவரோட உண்மையா இருக்கிறான், அதுபோல் அண்ணன்ட்ட உண்மையா இருக்கிறான். அப்போ விலைக்கு நிற்கிறவன்லாம் உண்மையா இருக்கான், நீங்கள் வந்து விலைக்கு வச்சவங்களாம் உண்மையா இருக்கிறாங்கும் போது நீங்கள் உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க நம்ம மாதிரி ஆட்கள்லாம் வந்து ரொம்ப ஒற்றுமையா இருக்கணும். அதே சமயத்துல கட்சி தான் முக்கியம், அண்ணன் தான் முக்கியம், தலைவர் தான் முக்கியம், இனம் தான் முக்கியம் தான் நிற்கணுமே தவிர இல்லைப்பா நான் தான்ப்பா ராஜா அப்படின்னம்னா நான் இனிமேலாம் சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன். ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன், பேரை போட்டு தெளிவாக என்னென்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வெளி கட்சியில் உள்ளவங்களே நான் போடுறங்கும் போது என் கட்சியில் உள்ளவங்கள இனிமேல் போடுவேன். ஏன்னா எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது எனக்கு வந்து ரொம்ப மிக முக்கியமாக வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். உறுதியாக வந்து நின்ன வேட்பாளர்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இனிமே வந்து யார் யாரெல்லாம் வந்து நிற்க போகிற வேட்பாளர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த கட்சியில் வந்து உயிராக நேசித்து வந்துட்டு இருக்கிற என்னோட தம்பிகளுக்கும் இதை வந்து வாக்கு செலுத்துகிற பொதுமக்களுக்கும் அத்தனை பேருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இனிமே வந்து அதிகமான வாக்குகள் நம்ம செலுத்துவோம். அண்ணன் சீமான் பின்னாடி வந்து உறுதியாக நிற்போம். அண்ணன் சீமான் கரத்தை வந்து வலுப்படுத்துவோம். அண்ணன் சீமானின் வ வலிமைங்கிறது வந்து நம்மளோட வலிமை, நம்ம இனத்தின் வலிமை. நன்றி, வணக்கம்.